வணக்கம். நம்ம ஜீவா டுடே, ஜீவா சினிமாவை தொடர்ந்து JEEVA HISTORY சேனலுக்கும் நீங்கள் ஆதரவு தந்துக்கிட்டு இருக்கீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. இந்த JEEVA HISTORY சேனலில் என்னென்ன மாதிரியான தலைப்புகளில் நம்ம விவாதங்களை நடத்தலாங்கிற அறிவுரையும் நீங்கள் எங்களுக்கு தாங்க. அது குறித்தும் நம்ம கலந்து ஆலோசிக்கலாம், நம்ம இருவரும் உரையாடலாம். யாரிடம் பேட்டி எடுக்கலாம், என்னென்ன மாதிரி பேராசிரியர்கள், துறை சார்ந்த நிபுணர்கள் இருக்கிறாங்கங்கிற அட்வைஸையும் நீங்கள் தாங்க. அது நம்ம ஜீவா ஹிஸ்டரிக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஏன்னா இது நமது ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம். ஆக நம்மெல்லாம் சேர்ந்து இதை வளர்த்தெடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. ஸோ JEEVA HISTORY சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கமெண்டில் லிங்க் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் ஜீவா ஹிஸ்டரிக்கான லிங்க் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம். இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. திடீர்னு பார்த்தீங்கன்னா seeman அவர்களும் ரஜினிகாந்த் அவர்களும் சந்திச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு பரபரப்பாக இருக்குது. எனக்கே இது கொஞ்சம் அதிர்ச்சியாக தான் இருந்தது. என்னடா இது, சம்மந்தம் இல்லாமல் இவங்க ரெண்டு பேரும் சந்திக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இதில் என்னங்க ஒரு மரியாதை நிமித்தமாக ரெண்டு பேரும் சந்திக்கக்கூடாதா? இருவருமே திரைத்துறையில் இருந்தவர்கள். திரைத்துறையில் ஒரு மூத்தவர், ஒரு ஜாம்பவான், ஒரு முன்னோடி, ஒரு சூப்பர் ஸ்டார், 50 ஆண்டு காலமாக தமிழ் சினிமாவில் மட்டும் இல்லாமல் இந்திய சினிமாவையே ஆட்டுவிக்கின்ற ஒரு மிகப்பெரிய நடிகர். அவரை போய் seeman அவர்கள் பார்க்குறாங்க, இதில் என்னங்க பிரச்சனை இருக்குது அப்படின்னு பலர் கேட்கலாம். பலர் இதை விமர்சனமாகவும் ஒரு ஆச்சரியமாகவும் பார்க்குறாங்க. நான் இதே ஆச்சரியமாகவும் பார்க்குறேன், சில விமர்சனங்களும் இருக்கு. முதல்ல seeman அவர்களுக்கு ஏன் ரஜினியை போய் பார்க்கணுங்கிற அவசியம் இருக்கு? இத்தனை ஆண்டு காலமாக ரஜினியை போய் அவர் ஏன் பார்க்கல? அவருடைய பிறந்தநாளை முன்னிட்டு போய் வாழ்த்து பெறுவதற்கே ரஜினியை போய் பார்க்க முயற்சி செய்தார் அப்படிங்கிறாங்க. ஃபோனில் அவர் ரஜினிகாந்த் சீமானுக்கு ஃபோன் செய்து வாழ்த்து கூறினார் போன்ற செய்திகள்லாம் இப்போதான் நிறையா வந்துகிட்டு இருக்கு. சரி, இப்போ அவர் சந்திச்சிருக்கிறாரு, சந்திச்சது மூலமா என்ன நடக்க போகுது, என்ன அரசியல் களத்தில் நடக்க போகுது அப்படிங்கிற விஷயம் வந்து கேள்வியா வருது. seeman அவர்களுமே சொல்லியிருக்காரு, நாங்கள் அரசியல் பேசணுங்கிறாரு. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் சந்திச்சதுல 20 நிமிடம் நாங்கள் அரசியல் பேசணும்னு அவரே சொல்றார். அதில் நடப்பு அரசியல், திமுக அரசியல், விஜயினுடைய வருகை, இதெல்லாம் குறித்து பேசணுங்கிறாங்க. நீங்க கேட்கலாம், இதுல என்ன தப்பு இருக்கு? ரஜினிகாந்த் பற்றி, ரஜினிகாந்த் அவருடைய இத்தனை ஆண்டு காலமா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவர், அரசியலுக்கு வருகிறேன் என்று சொன்னவரும் கூட அவர்கிட்ட ஒரு நடப்பு அரசியல்வாதி போய் பேசியிருக்கிறதுல என்னன்னு கேட்கலாம். இது எல்லாமே சாதாரண விஷயம் தாங்க. ஆனால் சீமானுடைய அரசியலுக்கு அவர் ரஜினிகாந்தை பார்த்து பார்த்து பேசினேன்னு சொன்னா கூட மேட்டர் கிடையாது. வயசுல மூத்தவரை பார்த்து பேசினேன், எங்க ஃபீல்டில் இருந்தவர், அதெல்லாம் சரி. அரசியல் பேசணும் அப்படிங்கிறார். இந்த இடத்தில் செய்தியாளர்களை சந்திக்கும் போது மரியாதை நிமித்தமான சந்திப்புன்னு சொல்லிட்டு அவர் தப்பிக்க விரும்பல. ஆமா, நான் ரஜினிகாந்தை பார்த்து அரசியல் பேசினேன், இன்றைய அரசியல் பேசினேன் அப்படிங்கிறாரு. பெரிய பெரிய வார்த்தைகளை பயன்படுத்துறாரு. அவர் என்ன தெரியுமா சொல்றாரு? அரிஸ்டாடில் நாம விலகுனாலும் அரசியல் நம்மை விட்டு விலகாதுன்னு அரிஸ்டாடில் சொல்றாங்க. ரஜினிகாந்த் சந்திச்சு பேசுனதுக்கும் அரிஸ்டாடில் 2501 வருடங்களுக்கு முன்னாடி பேசிய தத்துவத்துக்கும் என்ன தொடர்புன்னு எனக்கு தெரியல.
ரஜினிகாந்த் இப்படி அப்படி ஒரு தத்துவத்தை நீங்க பேசி கொண்டு இருக்கிறாரா? அவர் எதுவும் அரசியலுக்கு வரப்போறேன்னு சொல்றாரா? அவர் அரசியல் கட்சியில் இருக்கிறாரா? இல்ல அவர் எதுவும் நிலைப்பாடை வெளிப்படையா அறிவித்திருக்கிறாரா? கிடையாதே. கூலி படத்தை எப்படி கொண்டு வரணும்னு இப்ப ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காரு அடுத்த படத்துக்கு, அவ்வளவுதான். வேட்டைன்னு ஒரு அற்புதமான படத்தை நடிச்சிருக்காரு. சமூக நீதி திரைப்படம், நீட் திரைப்படம், ஒரு நல்ல உணர்வுள்ள என்கவுண்டருக்கு எதிரான ஒரு மனித உரிமையை பேசுகின்ற ஒரு திரைப்படத்தில் ரஜினிகாந்த் நடித்திருக்கிறார். அடுத்து கூலி படத்துக்கு வெயிட்டிங். இப்போ இவர்கிட்ட போய் நீங்க எதுக்கு அரிஸ்டாட்டில் தத்துவம் அரசியல் இதெல்லாம் பேசியிருக்கீங்க? vijay அரசியலை பத்தி என்ன பேசியிருக்கீங்க? அப்படியே இயல்பா ஒரு ஜாலியா பேசியிருந்தாலும் அதை பிரஸ் மீட்ல வந்து ஒரு பத்திரிகையாளர் கேட்கும் போது அப்படியே சொல்றாரு. புதிய தலைமுறையிலேயே அதுலயோ ஒரு நண்பர் கேட்கிறாங்க, அப்படியே சொல்றாரு, ஆமா அரசியல் பேசணும் அப்படிங்கிறாங்க. அரசியலை விட்டு விலகுகிறேன் என்று லெட்டர் கொடுத்து விட்டு விலகியவர் ரஜினிகாந்த். அவர் எனக்கு உடல்நிலை சரியில்லைன்னு அண்ணாத்த பட ஷூட்டிங் போது சொன்னார், என்னை விட்டுருங்க, உடல்நிலை சரியில்லை, அதுவும் இந்த கொரோனா காலகட்டம், பல்வேறு விஷயங்களை சொல்லி அவர் அரசியலிருந்து விலகிட்டார். அதோடைய அர்த்தம், வலதுசாரிகளின் பிடியில் நான் இருக்க விரும்பவில்லை, வலதுசாரிகளின் பின்னணியிலிருந்து இயங்கினால் என்னால் இங்கே செயல்பட முடியாது, தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்பதை உணர்ந்தார் ரஜினிகாந்த். குறிப்பா நான் எடுத்த துக்ளக் இதையா பேட்டிலாம் நீங்க பார்த்திருப்பீங்க. அதுல சர்வே எடுத்ததுல ரஜினிகாந்த் தனியா நின்னா எவ்வளவு செல்வாக்கு இருக்கும் அப்படிங்கிற விஷயம்லாம் வந்து, குறிப்பா மேற்கு மண்டலத்திலேயே ரஜினிகாந்த் கமலஹாசன் இருவரையுமே நடிகராக பார்க்கிறார்களே ஒழிய அரசியல்வாதியா மக்கள் ஏற்கலைங்கிற அந்த புள்ளி விவரம்லாம் வெளிவந்ததற்கு பிறகு அவர் இந்த மாதிரி செய்தியெல்லாம் சொன்னாங்க. ஏன்னா துக்ளக் இதையாவே சொல்லிட்டாரா அப்படின்னு தான் ரஜினிகாந்த் அந்த முடிவெல்லாம் எடுத்திருக்காரு. ரஜினிகாந்த் வந்து சாதாரண நபர் கிடையாது, அவர் யோசிச்சுதான் அரசியல் விலகுகிறேன்னு முடிவு எடுத்தார். இந்த சூழ்நிலையில் seeman போயிட்டு அவரிடம் 20 நிமிஷம் அரசியல் பேசிட்டு வந்தேன் அப்படின்னு பேசியிருப்பதை நம்ம எப்படி ஒரு எளிதாக கடந்து விட முடியுமானா முடியவே முடியாது. ஏன் என்றால் ரஜினிகாந்த் அரசியலுக்கு வந்தபோது திராவிட இயக்க சிந்தனையாளர்கள், இடதுசாரி சிந்தனையாளர்கள், தலித்திய செயற்பாட்டாளர்கள், இன்னும் பிற முற்போக்கு சிந்தனையாளர்கள் பலருமே ரஜினிகாந்த் அரசியலை விமர்சனம் வச்சாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, அவர் பேசிய ஆன்மீக அரசியல், அரசியலில் ஆன்மீகத்தை கலக்கலாமா, மதத்தை கலக்கலாமா, ஏன் rajini இப்படி பண்றாரு அப்படிங்கிறது துக்ளக்கினுடைய ஒரு ஊதுகுழலாக, அதை துக்ளக் என்ன சொல்லுதோ அதை செய்யக்கூடியவராக அவர் இருந்தார். துக்ளக் படிப்பவர்கள் அறிவாளின்னு சொன்னார். ஸோ பல்வேறு விஷயங்களை அவர் இப்படி பேசினது, ஆக பாஜகவினுடைய ஒரு கருத்தாவே இவர் செயல்படுறாரே, நேரடியாக பாஜக வர முடியாதுங்கிறதுக்காக ரஜினிங்கிற ஒரு கவர்ச்சி பிம்பத்தை பயன்படுத்தி வர முயற்சிக்கிறாங்கன்னு விமர்சனம் வந்தது, பேசினாங்க. ஆனால் seeman அப்போது என்ன விமர்சனம் செய்தார்? ரஜினியினுடைய இந்துத்துவ சார்போ அல்லது பாஜக சார்போ துக்ளக்கு சொல்லி இயக்குகிறார் என்ற விமர்சனம்லாம் அவர் வைக்கல. அவர் வச்ச விமர்சனமே வேற. என்ன சொன்னாரு? ரஜினிகாந்த் ஒரு மகாராஷ்டிரா, ரஜினிகாந்த் பிறப்பால் ஒரு மராத்தி, ரஜினிகாந்த் வந்து இங்க ஒரு கன்னடராக இருந்து தமிழ்நாட்டுக்கு வந்தவர், இது போன்ற விமர்சனங்களை தான் அவர் முன்வைத்தார். இப்ப மற்றவர்கள் வைத்த விமர்சனம்லாம் பிற்காலத்தில் மாறக்கூடியது. ஏன்னா ரஜினிகாந்த் வந்து நான் வந்து பெரியாரை ஏற்கிறேன், நான் சமூக நீதியை ஏற்கிறேன், வேட்டையன் மாதிரி திரைப்படத்தில் நடிக்கிறேன், நான் சாதி ஒழிப்பு பேசுறேன், அம்பேத்கர் ஒரு மகத்தான தலைவர் அப்படின்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாருன்னா அந்த கருத்தில் உடையவங்க rajini நல்லா பேசுறாருன்னு சொல்லிடுவாங்க. இப்ப ரஜினியின் லால் சலாம் படத்துல பாஜகவுக்கு எதிராக தான் படம் எடுத்திருக்காரு.
மத நல்லிணக்கத்துக்கு ஆதரவாக ஏற்கனவே அவர் நிறைய பேசியிருக்காரு. இப்ப வேட்டையன் படத்துலயும் அதே கருத்து தான். முஸ்லீம்களுக்கு ஆதரவாக பேசியிருக்காரு, தலித்துகளுக்கு ஆதரவாக பேசியிருக்காரு, நீட்டுக்கு எதிராக பேசியிருக்காரு. கிட்டத்தட்ட பாஜகவுக்கு எதிர்ப்பான படம் தான் வேட்டையன். அதனாலதான் சங் பரிவாரெல்லாம் வேட்டையன் படத்தை இருட்டடிப்பு செஞ்சாங்க. ஸோ மற்ற திராவிட இயக்கத்தவர்களும் இடதுசாரிகளும் ரஜினியை ஏற்றுக்கொண்டால் ஆச்சரியம் இல்லை, பரவாயில்லையே நல்ல கருத்தை பேசுறாரு. ஆனால் seeman அவர்கள் சொன்ன விமர்சனம் இருக்குல்ல, அது மாறவே மாற முடியாது. ஏன்னா அவருடைய பிறப்பு சார்ந்தது. ரஜினிகாந்த் ஒரு மராத்தியர் அப்படின்ட்டாரு. இனி எப்படி ரஜினிகாந்த் வந்து மராத்தியர்ல இருந்து இனம் மாற முடியும்? அவர் ஒரு பிறப்பால் மராத்தியார். பிறப்பால் ஒருத்தர் மராத்தியராகவும் குஜராத்தியராகவும் இருப்பதில் பிழை ஏதும் கிடையாது. இப்ப நான் தமிழர், இதுல நான் எப்படி மாத்திக்க முடியும்? seeman தமிழர், அவர் திடீர்னு எப்படி வேற ஒரு இனமா மாற முடியும்? அது மாதிரி ரஜினிகாந்த் மராத்தியராக இருப்பதே தமிழ்நாட்டு அரசியலில் நுழைவதற்கு தடை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து seeman முன் வச்சார். நீ எப்படி வரலாம், தமிழ்நாட்டு தமிழன் தான் ஆளணும், நீ இங்க வாழ முடியாது, நீங்க ஆள முடியாது, வேணா வாழ்ந்துட்டு போ, ஆளக்கூடாது, இப்படிதான் அவர் பேசியிருந்தார். இப்ப திடீர்னு ரஜினிகாந்த் பச்சை தமிழர் ஆயிட்டாரா? அவர் அடிக்கடி சொல்லுவார், எனக்கு ஊர் கூட தருமபுரி பக்கம்னு. இந்த தர்பார் படத்துல கூட லைட்டா அந்த டைலாக் சொல்லுவார், நானும் அந்த ஊர் பக்கம் தான் அப்படிங்கிற மாதிரி லைட்டா அவர் பேசுற மாதிரி டைலாக் வரும். அந்த பக்கம் ஏதோ வட தமிழகத்தின் அந்த கர்நாடகா பார்டர்ல. அப்ப திடீர் என்று தமிழராக மாறிவிட்டாரா? நான் இந்த கேள்வியை மற்றவர்கள் போய் சந்தித்தா, திருமாவளவன் சந்தித்தா கேட்க மாட்டேன். திருமாவளவன் அவர்கள் ஒரு தமிழ் தேசியவாதி. ஆனால் அதே சமயம் பிறப்பை வைத்து ரஜினிகாந்த் மராத்தியர் அப்படிங்கிற விமர்சனத்தை அதிகம் வச்சதில்லை. ரஜினிகாந்த் வந்து தமிழர் அல்ல அப்படிங்கிறது உண்மைதான். இருந்தாலும் அதை ஒரு பெரிய பிழையாகவும் கருத்து கூறுவதற்கு முட்டுக்கட்டையாகவும் திருமாவளவன் அவர்களோ மற்ற கட்சியினரோ கூறியது கிடையாது. பாமகவினருக்கும் அந்த அரசியல் இருந்தாலும் ரஜினியா சீர் குடிக்கிறாரு, மக்களை சீரழிக்கிறாரு, இந்த மாதிரி அரசியல் இருந்தது. கடைசியில் பொண்ணு கல்யாணத்துல பார்த்து இதாயிட்டாங்க. ஸோ மற்றவர்கள் வைத்த விமர்சனமும் seeman வைத்த விமர்சனம் வேற. seeman முழுக்க முழுக்க நீங்க ஒரு மராத்தியர்னு வச்சாரு. இப்ப திடீர்னு ரஜினிகாந்த் தமிழராக மாறிட்டாரா அப்படின்னு தெரியல. சரி பரவாயில்லைங்க, அன்னைக்கு பேசினாரு, இன்னைக்கு சந்திக்க கூடாதான் நல்ல விஷயம். இப்படி மரியாதை நிமித்தமா சந்திப்பதா இருந்தால் அரசியல் நிமித்தமா கூட நீங்க சந்தித்து பேசுங்க, அது ஒன்றும் தப்பு கிடையாது. நாட்டில் எல்லாரும் அரசியல் பேசுறது நல்ல விஷயம்தான். ஆனால் நீங்கள் இந்த அரசியலை வந்து இந்த நேரத்தில் பேசியிருப்பது தான் நமக்கு வந்து பல்வேறு சந்தேகங்கள் எழுப்புது. ஏனென்றால் vijay கட்சியிலிருந்து பல்வேறு நிர்வாகிகள் விலகி கொண்டு வருகிறார்கள். vijay கட்சி ஆரம்பித்ததற்கு பிறகு பலர் vijay கட்சிக்கு போய்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா vijay கட்சி நிர்வாகிகளும் நாம் தமிழர் நிர்வாகிகளும் கிட்டத்தட்ட ஒன்று, ஒரே மைண்ட் செட்ல இருக்கிறவங்க, ஒரு ஹீரோ ஒர்ஷிப்ல இருக்கிறவங்க. யாரோ ஒரு ஹீரோ ஒரு சக்திமான் வந்து நம்மளை காப்பாற்றி விட்டுற மாட்டாரா அப்படிங்கிற மைண்ட் செட்ல இருக்கிறவங்க தான் vijayக்கும் ஓட்டு போட போறாங்க, seemanுக்கும் ஓட்டு போட போறாங்க. ஆல்ரெடி இங்க vijayக்கு முன்னாடியே ஒரு சக்திமான், ஒரு hero worship, one man army, ஒரே நேரத்துல 10 எதிரிகளை வீழ்த்துவேங்கிற இந்த மைண்ட் செட்ல நாம் தமிழர் தமிழர்கள் நிறைய பேர் இங்க இருந்தது தெரியும். ஒரே நாள் இரவுல போய் பேரறிவாளன் 7 பேரை நான் நைட்டு 3 மணிக்கு திறந்து விடுவேன் அப்படின்னது, நெய்தல் நிலப்படையை வச்சு நான் போரிட்டு என் ராணுவத்தை உண்டாக்கிடுவேன், இப்படிலாம் பேசுனது வந்து ஒரு மக்களுக்கு வந்து ஏ அப்பா ஒரே நேரத்தில் கொண்டு வந்துருவாருன்னு அந்த குழந்தைகள், இளைஞர்கள், மாணவர்கள் மத்தியில் ஒரு எழுச்சி வந்தது. இப்ப அதை விட கவர்ச்சி சினிமா, seemanஐ விட சினிமாவில் அதிக கவர்ச்சி உடையவர் vijay. rajiniக்கு அடுத்து அவர் தான் சூப்பர் ஸ்டாருங்கிற அளவுக்கு ரசிகர் பட்டாளம் வச்சிருக்காரு. 100 பேர் 200 பேர் அசால்ட்டா அடிப்பாரு, துப்பாக்கி கிடைச்சா ஒரு 1000 பேரை கொலை செய்வார். ஸோ இப்படி பார்த்துட்டு ஓ இவர் தான் ஹீரோ, இவர் ஒரு ஹீமேன்ங்கிற மாதிரி அவரை பார்த்துக்கிட்டு நம்ம ஆட்கள் இருக்கிறாங்க. ஸோ seeman பின்னாடி போன அந்த அளவுகோல் இருக்கு இல்லையா, அது vijayக்கு அதிகமாக பொருந்தது. ஸோ seeman பக்கம் போன நிறைய 8th standard B, 9th standard C section படிச்சுட்டு இருந்த பசங்களாம் vijay பக்கம் வந்துட்டாங்க. ஸோ அடுத்த முறை ஓட்டு பங்கு அப்படின்னு வரும்போது சீமானுடைய வாக்குகள் மிகப்பெரிய அளவில் vijayக்கு போக வாய்ப்பு இருக்கு. இதனாலதான் vijayயை எப்படியாவது திராவிடத்தை எதிர்த்து பேச வச்சு vijayயும் நம்மளும் ஒண்ணுங்கிற மாதிரி கொண்டு வந்துருவோம்னு அவர் திட்டமிட்டாரு. கூட்டணிலாம் பேசினாங்க, ஏன் தம்பின்னாங்க, என்ன இருந்தாலும் தமிழன்னாங்க, ஏன் தம்பி யாருன்னாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா அவர் திராவிடத்தையும் ஏற்கிறேன்ட்டார். திராவிட திமுகவை திட்டுமே, ஆனால் திராவிட கருத்தியலை ஏற்பேன்ட்டார். ஸோ இது சீமானுக்கு வந்து நம்ம அடிப்படையான அரசியல் இல்லான திராவிட எதிர்ப்பு அரசியல் கை வச்சிட்டாருன்னு அவரை போட்டு what bro, அந்த ப்ரோ, கூமுட்ட ப்ரோ, லாரி வந்துடும் ப்ரோன்னு அவர் பேசுனது எல்லாருக்கும் தெரியும். ஸோ இப்போ vijay டேமேஜ், vijayயால் கட்சி கொஞ்சம் பாலடைந்திருக்குது, பாதிக்கப்பட்டிருக்கிறது என்று தெரிந்தவுடன் இப்போது அவர் ரஜினிகாந்தை பார்க்கிறார் என்பதுதான் எல்லா அரசியல் விமர்சகர்களுடைய கருத்து. இல்லைன்னா ரஜினிகாந்தை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ vijayயோட அவர் கூட்டணி சேர்ந்திருந்தா கண்டிப்பாக rajiniயை பார்த்துருக்க மாட்டார். இப்போ போய் ரஜினிகாந்தை பார்த்துருக்காரு. ரஜினிகாந்த் வந்து சங்கி இல்லைங்கிறாரு. ரஜினிகாந்த் என்ன சங்கிங்கிறீங்க? யார் சங்கி? திமுக தான் சங்கிங்கிறாரு. ரஜினிகாந்த் சங்கியான்னு கேட்ட கேள்வி பதில் சொல்ல மாட்டேங்கிறாரு. ரஜினிகாந்த் சங்கி இல்லையா? அப்ப ரஜினிகாந்த் இப்ப தமிழ் தலைவர் ஆயிட்டாரா? தமிழ் தேசிய தலைவர் ஆயிட்டாரா? தமிழ் உணர்வு கொண்டவராக மாறிட்டாரா? மராத்தியர்கள் தேசிய இனத்திலிருந்து விலகிட்டாரா? அந்த கேள்விகளுக்கு பதில் இல்லை. ரஜினிகாந்த் சொன்னது கரெக்டு தானே, சிஸ்டம் சரியில்லை தானே, இதைத்தானே நானும் சொல்றேன், அன்னைக்கே சொல்லிட்டார்லங்கிறாங்க. rajini மாதிரி மக்கள் மீது அக்கறை கொண்டவங்களால அரசியல் பேசாம இருக்க முடியுதுங்கிறாங்க. அப்ப ரஜினிகாந்தே மீண்டும் அரசியல் களத்துக்கு வரணும், அல்லது அரசியல் களத்தில் லைட்டா ஒரு ஏதாவது வாய்ஸ் கொடுக்க வைக்கணும் அப்படிங்கிற திட்டம் சீமானிடம் இருக்கிறதா, இல்ல சீமானை வைத்து வேற யாரும் திட்டமிடுகிறார்களா? இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஏன்னா vijay வந்து திமுகவை திட்டுகிறார் ஒழிய திராவிடத்தை திட்டல. அவரை வைத்து அதிமுகவோட கூட்டணி போகுமா வருமாங்கிற மாதிரியான ஊகங்கள் தொடர்ச்சியா போயிட்டு இருக்கு. இந்த நிலையில் seeman vijay இருக்கிற இடத்துல இருக்க முடியாது. vijayயை கண்ணாமண்ணான்னு திட்டாரு. ஒரு மாதிரி vijayயோட சேர்ந்து போலான்னு பிளான் பண்ணவருக்கு அது ஒரு அதிர்ச்சியா கூட இருக்கலாம். இந்த நிலையில் தனக்குடைய கட்சி நிர்வாகிகள் வெளியேறுறாங்க, நமக்கு வர வேண்டிய குழந்தைகள் ஓட்டு, இவரே சொல்லியிருக்காரு, என் பிள்ளைகளாம் படிச்சுக்கிட்டு இருக்கு, கருவறையில இருக்கு, பள்ளி அறையில படிச்சுக்கிட்டு இருக்குன்னாரு. அந்த பள்ளி அறை குழந்தைகளாம் 18 வயசு ஆகணும், இப்போ vijayக்கு ஓட்டு போட ரெடியானோடனே தனக்கான ஓட் பேஸ் குறையுதுனோடனே இப்ப வேறு ஒரு விதமான ஒரு கூட்டத்தையோ ஒரு ஆதரவோ அவருக்கு தேவைப்படக்கூடிய நிலையில் வந்திருக்கு. ஒரு அரசியல்வாதியாக seeman அப்படிதான் யோசிக்கிறார், அதுதான் உண்மை. அந்த ரஜினிகாந்தை பார்த்து பேசுறார். ஏனென்றால் ரஜினிகாந்த் அரசியலுக்கு வரவில்லை என்றாலும் அவர் பின்னாடி மிகப்பெரிய ரசிகர் கூட்டம் இருக்கிறாங்க. அந்த ரசிகர் கூட்டம் vijay மீது கொஞ்சம் வெறுப்புல இருக்காங்க. ஏன்னா அவர் கொஞ்சம் அந்த rajiniயோட வம்புழுத்தது, rajiniயை தேவையில்லாம உருண்டெழுத்தது, நான் தான் அடுத்த சூப்பர் ஸ்டார் சொன்னதுல rajini ரசிகர் கொஞ்சம் வருத்தம். என்னடா rajini பார்த்து வளர்ந்த பையன் இவரு, rajini பார்த்து வளர்ந்த தம்பி இவரு, rajiniயோட பேசிட மாட்டோமா பழகிட மாட்டோமான்னு அவங்க அப்பாட்ட கெஞ்சி கேட்டு நான் சூப்பு மனிதன்ல rajiniயை வச்சு படம் எடுப்பா என் தலைவர், rajiniயை பார்க்கணுன்ட்டு அவர் போட்டோ எடுத்துக்கிட்டாரு. rajini பேரை சொல்லி பேரை சொல்லி வளர்ந்தாரு. இன்னைக்கு என்னன்னா rajiniக்கு போட்டிங்கிற மாதிரி rajiniயோட எனக்கு தான் ரசிகர்கள் இருக்கிறாங்கிற மாதிரி பிளான் பண்றாரே அப்படிங்கிற ஒரு கோபம் இடையில ஓடிச்சு. இந்த காக்கா கழுகுன்னு சண்டை போனதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அதுல நிறைய vijay ரசிகர்கள் வேற rajini படத்தை கிண்டல் பண்றது, வேட்டையன் படத்தை இழிவுபடுத்துறது, இந்த மாதிரிலாம் பண்ணாங்க. vijay நேரடியா பண்ணலைனாலும் அவர்கள் பண்ணது கொஞ்சம் வருத்தத்துல இருக்கிறாங்க. சரி, இந்த rajini ரசிகர்களுக்கு vijay மீது இருக்கிற கோபத்தை அப்படியே தனக்கு சாதகமாக்கியிருக்கலாமே, இப்ப பிஜேபி பிடியில் அவர் இல்லை, அப்படியே ஒரு நாம் தமிழருக்கு சாதகமாக்கிக்கலாமே, அதை நம்ம எப்படி நேரடியாக செஞ்சுக்கலாமா மறைமுகமா செஞ்சுக்கலாமா அப்படின்னு கூட அவர் பேசியிருக்கான வாய்ப்புகள் அதிகம். இல்லைன்னா ரஜினிகாந்த் அவர் சந்திக்க வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. இல்லாட்டி ஒரு மறைமுகமா சந்திச்சிருக்கலாம், ஒரு போன்ல பேசியிருந்திருக்கலாம், இல்ல பார்த்து பேசிட்டு கூட வெளியே வந்து நாங்கள் அரசியல்லாம் பேசல, மரியாதை நிமித்தமா சந்திச்சோம். என்னங்க திரைத்துறையில ஒரு பெரிய ஜாம்பவான்ங்க ரஜினிகாந்த், ஒரு 50 வருஷம் திரைஃபீல்டில் இருக்கிறாரு, அவரை நான் சந்தித்து மரியாதை நிமித்தமா பேசினேன், இந்த தமிழ் பெரும் நிலத்தினுடைய தமிழ் சினிமாவினுடைய தவிர்க்க முடியாத சக்தியாக அண்ணன் ரஜினிகாந்தை நான் சந்தித்து வாழ்த்துக்களையும் என்னுடைய ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொண்டேன் அப்படின்னு கூட பேசிட்டு போகலாம். உண்மைக்கு மாறா கூட சொல்லலாம். ஆனால் அவர் அப்படி சொல்ல, அரசியல் பேசுனேங்கிறார். இந்த அப்பப்ப கவர்னரு இவர்களெல்லாம் சந்திச்சு rajini சந்திப்பாங்க, எதுக்கு சந்திக்கிறாருன்னு தெரியாது, கேட்டா மரியாதை நிமித்தங்குவாங்க. அது மாதிரி rajini இப்ப seeman சந்தித்திருக்கிறார். எப்பவும் பாஜக காரங்க அவ்வப்போது அவரை சந்திச்சு பேச வைக்கிறது, துக்ளக் குருமூர்த்தி நடப்பாங்க. அதுல இருந்து அவர் விடுபட்டு வந்துட்டாரு. இப்ப seeman வந்து எப்படியாவது vijay எதிர்ப்பு இருக்கிறத ஈடுகட்ட rajini ரசிகர்கள் ஆதரவு மூலமா பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாரு. அல்லது இவரை அனுப்பி பார்த்த இவரே போய் பார்த்தாரா, இவர் அனுப்பி வைக்கப்பட்டாராங்கிற சந்தேகமும் எனக்கு இருக்கு. ஆனா இந்தந்த கோணங்களில் தான் இந்த சந்திப்பை வந்து நம்ம பார்க்கணும். ஆனால் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், ரஜினிகாந்தை பொறுத்தவரை அவர் திராவிட எதிர்ப்பை இதுவரை வெளிப்படையாக பேசியது கிடையாது. ஜெயலலிதா எதிர்ப்பு அவர் பேசினாரு, அதையும் அவர் சமாதானமாயிட்டாரு. பாமக எதிர்ப்பு பேச வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டாரு, அதுலயும் அவர் சமாதானமாயிட்டாரு. திராவிடர் கழக எதிர்ப்பு, அது பாபா திரைப்படத்தில் நாத்திக பெரியார் ஆத்திக ராஜாஜி ஆனாதேன்னு ஒரு பாடல் வரி வந்துச்சு. திடல் பெரியார் திடல்ல இருந்து ஒரு போன் வந்துச்சு, நீங்க இப்படி பண்ணாதீங்கன்னு உடனே ஃபோன் பண்ணி உடனே மாத்திர சார், உடனே மாத்திர, அது பாட்டு வரி ஒரு கேசட்ல வந்துடும், படத்துல வரவே வராதுன்னு கொடுத்தாங்க. உடனே திராவிடர் கழகத்திலிருந்து பெரியார் புத்தகங்கள் வந்து அவருக்கு அனுப்பி வச்சாங்க. ஸோ யாரையுமே பகைத்து கொண்டது கிடையாது. திராவிட இயக்கத்தை பொறுத்தவரையும் அவர் யாரையுமே பகைத்து கொண்டது கிடையாது. எனக்கு தெரிஞ்ச 96 எலெக்ஷன்ல ரொம்ப வெளிப்படையாக ஜெயலலிதாவுக்கு எதிராக இருந்தார். அதற்கு பிறகுலாம் அவர் ரொம்ப எந்த கட்சிக்கு ஆதரவாகவும் எதிராகவும் இல்லை. இதுதான் ரஜினிகாந்தினுடைய பேட்டர்ன். யாரையும் பகைச்சிக்க மாட்டார் அவர். எந்த சமூகத்தையும் எந்த மதத்தையும் எந்த கட்சியும் பகைத்துக் கொள்ள மாட்டார். ஆனால் பாரதிய ஜனதா அவ்வப்போது அவரை இயக்கியது அப்படிங்கிறது கடந்த காலத்துல இந்த காவிரி நடுவர் மன்றம், அந்த இது உண்ணாவிரதம் இருந்தது. இப்ப காஷ்மீர்ல கூட பாஜகவுக்கு ஆதரவா பேசினது, மோடி அமித்ஷாவை புகழ்ந்து பேசினது, ராமர் கோயிலுக்கு வேகமா போனது, இந்த மாதிரி விஷயங்கள் அந்த சந்தேகங்கள் இருந்தாலும் ரஜினியுடைய உள் மனதில் இந்த இந்துத்துவ அமைப்புகளுக்குள்ள சிக்கிக்கொள்ளக்கூடாதுங்கிற எண்ணம் தான் இருந்தது. அதை வந்து அவர் ஒரு பரிதாபமான நிலையில தான் அதை ஏற்றுக்கொண்டார். அவருடைய உண்மையான மனசுங்கிறது லால் சலாம் திரைப்படத்தில் அவர் பேசிய மத நல்லிணக்கம், முஸ்லிம் இந்து ஒற்றுமை, யார் யாருடா பாகிஸ்தான் போனோம், இது எங்க மண்ணுடா அப்படின்னு அவர் பேசினார் பாருங்க. முஸ்லிம்களுக்கான மண் இந்தியாங்கிறார் rajini. இதை யாராவது சங் பரிவார் மறுக்க முடியுமா? rajini பேசுனதை யார் பத்திரம் பாகிஸ்தான் போனீங்க, எங்க அப்பன் பாட்டை இருந்த மண்ணுடா அப்படிங்கிறாரு. அதனால வேட்டையின் படத்துலையும் முழுக்க முழுக்க ஒரு சமூக நீதி கருத்துக்களை பேசுறார், மத நல்லிணக்கத்துக்கு ஆதரவா பேசுறார். ஸோ ரஜினிகாந்தை வந்து seeman அவர்கள் பெரியார் எதிர்ப்பு ஒருபோதும் பேச வைக்க முடியாது.
திராவிட எதிர்ப்பு பேச வைக்க முடியாது. அவர் கிட்டத்தட்ட ஒரு 20-30 ஆண்டுகளுக்கு முன்பு கூட பெரியாரை பத்தி கேட்டப்ப கூட அவரை கூட நான் வந்து நாத்தியம் பேசுற ஒரு ஆன்மீகவாதி, ஒரு சாமியார், ஒரு அந்த அந்த நிலை போனவருக்கு யோகிங்கிற மாதிரி தான் நான் மரியாதையா பார்க்கிறேன்னு தான் ரஜினிகாந்த் பேட்டி கொடுத்தார். பெரியார் அவர் விமர்சிச்சு பேசுனது கிடையாது. கலைஞர் அவர்களை பத்தி புகழ்ந்து தள்ளி இருக்கிறார். ஜெயலலிதா அம்மையாரை விமர்சனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் என்ன சொன்னாரு? Triple V, Jayalalithaa அம்மையார் ட்ரிபிள் we. Triple வினா என்ன? வீராணம், வீரப்பன், திருட்டு விசிடி, இது மூணையும் ஒழிச்ச தைரிய லட்சுமி அவங்க தான் ஜெயலலிதா அம்மானார் மேடையில். இதெல்லாம் ஆதாரத்தோடு இருக்கு. ஸோ ரஜினிகாந்த் அவர்கள் இந்த ரெண்டு திராவிட கட்சிகளையும் பாராட்டியதுதான் அதிகமே ஒழிய விமர்சிச்சது கிடையாது. திராவிட கட்சிகளையும் அவர் விமர்சிச்சது கிடையாது, திராவிட கருத்தியலையும் அவர் விமர்சிச்சது கிடையாது. அவருடைய படங்கள் மத நம்பிக்கை கொண்டதா, கடவுள் நம்பிக்கை கொண்டதா, ஆன்மீக நம்பிக்கை கொண்டதா, சராசரி இந்த பாப்புலிஸ்டிக் மேல் சாவனிஸ்ட் பொது புத்தி உண்டு அப்படிங்கிறது உண்மை. அது rajini படம் மட்டும் இல்லை, கமலஹாசன் படம், எம்ஜிஆர் படம், எல்லார் படம் அப்படிதான் இருக்கும். அதைத்தான் அவர் மார்க்கெட் பண்ணாரே ஒழிய அவர் பெரியார் எதிர்ப்பாளராக ஒருபோதும் காட்டிக் கொண்டது இல்லை. திராவிட கழகத்திடமும் நட்பு தான் அவர் பாராட்டினார். எல்லா அமைப்பு எல்லா தோழர்களிடமும் நட்பு தான் பாராட்டினார். rajini யாரையும் பகைத்துக் கொள்ள மாட்டார். இங்க பெரியார் எதிர்ப்பு பேசினால் தனிமைப்படுவோம் அப்படிங்கிறதுக்கு நாம் தமிழர், பாஜக ரெண்டு கட்சியுமே பெரியாரை எதிர்க்கிறாங்க. இந்த ரெண்டே ரெண்டு கட்சி மட்டும் தான் எதிர்க்கிறாங்க தமிழ்நாட்டில். அவர்களுக்கு மக்களிடம் என்ன செல்வாக்கு இருக்குன்னு ரஜினிகாந்த் நல்லாவே பார்த்துட்டாரு. ஸோ அதனாலதான் அந்த பிடியிலிருந்து அவர் விலகி இருக்கிறார். இப்ப சீமானை பார்ப்பாரு, பேசுவார், பட் கண்டிப்பாக சீமானுடைய அரசியலுக்கு அவர் ஆதரவு தர மாட்டார். அவருடைய உயிர் நண்பர் கமலஹாசனே போய் ஆதரவு கேட்டாரு. அவர் என்ன ஆதரவு தந்தாரா கமலஹாசனுக்கு? அவருடைய இன்னொரு உயிர் நண்பர் கங்கை அமரன் போய் ஆர்கே நகர் தேர்தலில் ஆதரவு கேட்டாரு. ரஜினிகாந்த் உடனே ஆதரவு தந்துட்டாரா? அவர் சும்மா பார்க்க வந்து கங்கை அமரன் சொல்லிட்டாரு, ரஜினிகிட்ட கேட்டு பார்த்து ஆதரவு கேட்டேன் தரேன்னு சொல்லிட்டாருன்ட்டாரு. அது கேண்டிடேட் வீட்டுக்கு போய் என்ன ஓட்டு போடுங்கன்னு சொன்னா நம்ம என்ன சொல்லுவோம்? ஓட்டு போடுறோம் தானே சொல்லுவோம். அந்த மாதிரி சொல்லியிருக்காரு. உடனே rajini நான் எந்த கட்சிக்கும் நான் ஆதரவு தெரிவிக்கல, நான் எந்த விரும்ப கருத்து இல்லை, அது மாதிரி வந்தா நீங்க ஏத்துக்காதீங்க அப்படின்னு ரஜினி அதை உடனே அறிக்கை விட்டார். ஸோ பாஜகவை சேர்ந்த கங்கை அமரனுக்கே அவர் ஆதரவு தர மாட்டேன்ட்டாரு. வேற யாருக்கு ஆதரவு தருவாரு? கமலஹாசன் உயிர் நண்பன், அவருக்கே ஆதரவு தர மாட்டேன்ட்டாரு. இப்போ சீமான் போய் கேட்டோன்னா அவர் ஆதரவு தந்துருவாரா? அதுவும் சீமான் எந்த நிலையில் போயிருக்கிறார் என்று தெரியும். அவர் பேசுகின்ற திராவிட எதிர்ப்பு தமிழ்நாட்டில் எடுபடாது என்று தெரியும். இதையெல்லாம் தெரிஞ்சுதாங்க ரஜினிகாந்த் திமுகவினுடைய உட்கட்சி அரசியலில் திமுகவின் தலைமையின் குரலா பேசினார். உங்களுக்கு நினைவு இருக்கா? துரைமுருகன் ஒரு நூல் வெளியிட்டு விழால துரைமுருகன் போன்றவங்கெல்லாம் அப்படி சொன்னார் தெரியுமா? துரைமுருகன் போனவங்களாம் சீனியர், ரொம்ப எக்ஸலண்டான ஸ்டூடெண்ட், ரொம்ப விஷயம் தெரிஞ்சவங்க. ஆனால் அவங்கெல்லாம் அது பழைய பெஞ்சு, அவங்க நகர மாட்டேங்கிறாங்க. அவங்களெல்லாம் வச்சுட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் நடத்துறாருன்னா excellent, hats off Stalin sir, the great. நீங்களாம் எப்படி தான் பண்ணுறீங்கன்னு தெரியல, ஏன்னா இவ்வளோ பெரிய ஆட்களை சமாளிக்கிறீங்க. ஏன்னா கலைஞர் கருணாநிதி கண்ணிலேயே விரலை விட்டு ஆட்டினவர் இந்த துரைமுருகன். அதாவது துரைமுருகனை புகழ்ந்து தான் பேசுறாரு. இருந்தாலும் அங்க நடக்கிற இந்த சீனியர் ஜூனியர் சண்டையில ஜூனியர் பக்கம் ரஜினிகாந்த் நிற்கிறார். அதாவது ஸ்டாலின், உதயநிதி இவங்க பக்கம் அவர் நின்று சீனியரான துரைமுருகன் பார்த்து, சார் நீங்களா பெரியவங்க, நீங்களா பார்த்து வழி விடணும், நம்ம கட்சி தானே அப்படின்னு. அந்த அளவுக்கு திமுகவின் குரலாக, தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலினின் குரலாக, உதயநிதிக்கு பிடித்த குரலாக துரைமுருகன்கிட்ட சண்டை போடுற அளவுக்கு போறாரு. துரைமுருகனும் கோவப்பட்டாரு, வயசான காலத்துல பல்லு போன நடிகர்லாம் நடிச்சுக்கிட்டு இருக்க, என்னை அரசியல் கூடாதுன்னு சொல்லி அப்புறம் சமாதானம் ஆயிட்டாங்க. ரெண்டு பேருமே ஃபோன் பண்ணி பேசிட்டாங்க. ரெண்டு பேருமே நீண்ட கால நண்பர்னு ரெண்டு பேருமே பேட்டி கொடுத்துட்டாங்க. நான் ஏன் சொல்றேன்னா, அவர் திமுக எதிர்ப்பு திராவிட எதிர்ப்பு பேசுவாரான்னு இல்லை, திமுகவின் குரலா பேசக்கூடிய நிலைக்கு போயிட்டாரு அவர். ரஜினிகாந்த் எந்த அளவுக்கு போயிட்டார்னா, நீங்க ஒரு காலத்தில் துக்ளக் குருமூர்த்தி ஆளாகவும் கைப்பாவையாகவும் இயக்குன ஆளாகவும் நீங்க ரஜினிகாந்தை பயன்படுத்துனீங்க. இன்னைக்கு திமுக மேடையில போய்கிட்டு வயசு சின்ன பசங்களுக்கு வழி விடுங்க, ஜூனியருக்கு வழி விடுங்க, ஏன் பெரியவங்க திறமையானவங்க இன்னும் அதே இடத்துல இருக்கிறீங்கன்னு கிண்டலா பேசுற அளவுக்கு rajini போயிட்டார். அப்ப திமுகவுக்கு, திமுகங்கிற கட்சிக்கு இவர் வாய்ஸ் ஸ்போக் பேசுற மாதிரி பேசுகிற அளவு இருக்கிறார். இந்த ரஜினிகாந்தை வச்சுக்கிட்டு நீங்க எப்படி திராவிட எதிர்ப்பு பேசுவீங்க? இந்த ரஜினிகாந்தை வச்சுக்கிட்டு எப்படி பெரியார நாயக்கர்னு பேசுவீங்க? இந்த ரஜினிகாந்தை வச்சுட்டு உங்க தமிழ் தேசியம், அதாவது நீங்க பேசுறது தமிழ் தேசியம் கிடையாது, தமிழர் தேசியம். அதாவது தமிழ்நாட்டுல இருக்கக்கூடாது, அவன் அம்மா அப்பா ரெண்டு பேருடைய மரபணு சோதனையில அவங்க தமிழரா இருக்கணுங்கிற அளவுக்கு பண்றீங்க. ரஜினிகாந்த் அம்மா அப்பா ரெண்டு பேருமே மராத்தியர், ரஜினிகாந்தும் மராத்தியர். அப்புறம் வந்து நீங்க எந்த அடிப்படையில் ரஜினிகாந்த் உங்க அரசியல நீங்க சேர்க்க முடியும், உங்களுக்கு ஆதரவு கேட்க முடியும்? வீரபாண்டிய கட்டபொம்மன்ல இருந்து திருமல நாயக்கர் சிலை வரையும் இடிக்கணும், ஒவ்வொரு நாயக்கர் சிலையும் இடிக்கணும்னு சொல்லுவீங்க. ரஜினிகாந்த் இப்படி பேசுவாரா? எத்தனை நாயக்கர் ரெட்டியார் அருந்ததியர் வந்து ரஜினிகாந்துக்கு ரசிகரா இருக்கிறாங்க. அவர் வந்து நாயக்கர் சிலையை இடிக்கணும், தெலுங்கர்கள் சிலையை இடிக்கணும் அப்படின்னு ரஜினிகாந்த் பேசுவாரா? பெரியார் ஒரு நாயக்கர், பெரியார் ஒரு கன்னடன் ரஜினிகாந்த் பேசுவாரா? பேச மாட்டாரே. அந்த அரசியல் பேசுறா முதல்ல ரஜினிகாந்த் அப்படி பேச முடியாதே பாவம். அப்ப seeman எந்த அடிப்படை போய் ரஜினிகாந்தை பார்த்திருக்கிறார்? அப்ப இவருடைய அடிப்படை கொள்கையிலிருந்து விலகி விட்டாரான்னு சொல்லணும். அதாவது தமிழ்நாட்டை பிறப்பால் தமிழர், அந்த மரபணு சோதனையின்படி 400, 500, 600 ஆண்டு 700 ஆண்டுக்கு முன்னாடி மரபணு டெஸ்ட் எடுத்தாலும் சுத்தமான தமிழ் சாதியா இருக்கணுங்கிற அந்த வரையறைப்படியும் rajini வரமாட்டாரு. நீங்க பேசுற அரசியலுக்கு அவர் உடன்பட மாட்டாரு. அப்படி இருக்கிறப்ப அவரை எந்த விதத்துல நீங்க இது பண்ணலாம்னு நினைக்கிறீங்க? இப்படி சந்திப்பதன் மூலமாக rajini ரசிகர்களிடம் பாருங்க, ஏன்னா rajini எலெக்ஷன்ல நிக்க போறதில்ல, வாய்ஸ் கொடுக்க போறதில்ல. rajini ரசிகர்களிடம் பாருங்க, vijay மாதிரி ஒரு ஆள்லாம் ஒன்றும் தெரியாதவெல்லாம் வந்திருக்கான், தலைவர் ரஜினியவே விமர்சிக்கிறானுங்க இவனுங்கெல்லாம் அந்த vijay ரசிகர்கள் அப்படிங்கிற மாதிரி விஜயை விமர்சிச்சு அது மூலமா அவருக்கு வரலான்னு என்று பிளான் பண்றாரா என்னன்னு தெரியல. ஆனால் அந்த திட்டம் பொலிட்டிக்கலா உங்க ஸ்ட்ராட்டஜி வந்து ரொம்ப தப்பு. நீங்க ரஜினிகாந்துடன் அரசியல் செய்ய முடியாது. ஏன்னா காரணம், நீங்க அந்த அரசியல் பேசிட்டீங்க. ரஜினிகாந்தை பிறப்பை வைத்து நீங்க அரசியல விமர்சனம் பண்ணி பேசிட்டீங்க. கருத்தியல் ரீதியா பேசியிருந்தா பிரச்சனை இல்லை, பிறப்பை வைத்து நீங்க பேசிட்டீங்க. பிறப்பை வைத்து இப்படி ஒரு அரசியல் விமர்சனம் பண்ணதுக்கு அப்புறம் ரஜினிகாந்துடன் நீங்கள் சேருவது என்பது அது கண்டிப்பா இயல்பான கூட்டணியா இருக்காது, கொள்கை ரீதியான கூட்டணியா இருக்காது, ரொம்ப செயற்கையா இருக்கும். அப்ப சீமானுடைய திட்டம் என்ன? எப்படியாவது திராவிட எதிர்ப்புக்கு ஆள் சேர்க்கிறாரு, விஜயை சேர்த்தாரு, vijay தனியா போய் நான் திமுக திட்டுறேன்ட்டு போயிட்டாரு. எப்படியாவது திராவிட எதிர்ப்பு தன்னுடைய அரசியலுக்கு ஒரு பலம் வேணும்னு நினைக்கக்கூடிய நிலைக்கு போயிட்டார். ஆகவே தன்னுடைய முதன்மை எதிரியாக சித்தரித்த ரஜினிகாந்துடன் பேசுகின்ற நிலைக்கு அவர் சென்று விட்டார் என்றுதான் நான் பார்க்கிறேன். இவருடைய திட்டம், இதை வைத்து இவர்களுடைய வியூகம் எல்லாம், ஒரு காலத்தில் சங்கி என்று சொன்னவரை தலைவர் என்று வரை சொல்லிட்டாரு. ஒரு நல்ல அரசியல் உணர்வுடையவர், நல்ல மனிதர், எல்லா புகழும் சொல்லிட்டாருன்னா அவர் ஏதோ ஒரு திட்டம் போடுகிறாருன்னு தான் அர்த்தம். ஆனால் ரஜினிகாந்த் அவர்கள் தெளிவாக இருக்கிறார். ஒருபோதும் சங் பரிவார் பாதையில் போக மாட்டாரு, திராவிட எதிர்ப்பு பார்வையில் போக மாட்டாரு, பெரியார் எதிர்ப்பு பேச மாட்டாரு. இது மூணுமே தமிழ்நாட்டில் தனிமைப்படுத்தப்பட்ட விஷயம். இந்த அரசியல்ங்கிறது அவருக்கு நல்லா தெரியும். ஆகவே அவருக்கு அடுத்தடுத்த படங்கள் நல்லா போய்கிட்டு இருக்கு. அதோட போகணுங்கிறது மட்டும்தான் அவருடைய திட்டமாக இருக்கும். seeman ஏதோ ஒரு திட்டத்துல அவரை சந்தித்து இருக்கிறார். பாப்போம் அடுத்த கட்டம் இவங்க என்னென்ன பேசுறாங்க, இவர் பேசிக்கிட்டு இருந்த அரசியல்லாம் ரஜினிகாந்த் ஏற்றுக்கொள்வாரா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இன்னும் தேர்தல் நெருங்குவதற்கு முன்பே பல சுவாரஸ்யங்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் தேர்தல் நெருங்க நெருங்க இந்த அணிமாறல்கள், தேர்தல் கூட்டணி, இதுவரையும் பேசுனதெல்லாம் மன்னிச்சிருங்கிற மாதிரி பல்வேறு விஷயங்கள்லாம் வரும். ஒவ்வொன்றுக்கும் அதனுடைய என்னென்ன விஷயங்கள்ங்கிறத முழுமையான பொழிப்புரையோட நம்ம தொடர்ச்சியாக ஊடகவியலாளர் முறையில் நம்ம விளக்கமாகவே அதெல்லாம் நம்ம பார்க்கலாம். இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேர்வதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.